இந்திய விமான நிலையங்கள் ஆணையத்திலிருந்து அபிஷியலா ஜாப் ரெக்யர்மெண்ட் என்ன வெளியிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். மொத்தமாக நானூற்றி தொண்ணூறு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது. ஜூனியர் எக்ஸிகியூட்டிவ் பிரிவில் இன்ஜினியரிங் சிவில்ல தொண்ணூறு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு. ஜூனியர் எக்ஸிகியூட்டிவ் எலக்ட்ரிக்கல் பிரிவில் நூற்றி ஆறு காலி பணியிடங்களும், எலக்ட்ரானிக்ஸ் பிரிவில் இருநூத்தி எழுபத்தி எட்டு காலி பணியிடங்களும், ஐடி பிரிவில் பதிமூன்று காலி பணியிடங்களும், ஆர்கிடெக்சர் பிரிவில் மூன்று காலி பணியிடங்களும் என மொத்தமாக நானூத்தி தொண்ணூறு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவில் பிஇ பிடெக் தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். அனைத்து பிரிவுக்குமே வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி அடிப்படையில் இருபத்தி ஏழு வயதிற்குள் இருக்க வேண்டும். அதிகபட்சமாக எஸ்சி எஸ்டியினருக்கு ஐந்தாண்டுகளும் ஓபிசி பிரிவினருக்கு மூன்றாண்டுகளும் தளர்வு அளிக்கப்படுகிறது வயது வரம்பில். சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் நாற்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் அடிப்படை சம்பளமாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. தேர்வு செய்யும் முறையை பொறுத்த வரைக்கும் கேட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்வு மதிப்பெண் அடிப்படையில் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இந்த ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் ஏஏஐ டாட் ஏரோ என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் மே ஒன்றாம் தேதி.